360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள்.
ரிஷபம்,
ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் மாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். இது ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஏழாம் இடம் அப்படின்னாலே இதுவரைக்கும் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு ஃபஸ்ட்டு இருக்குது. ஒருவேளை திருமணம் நடக்கலைனாலும் கூட திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஆக யாரெல்லாம் சொந்தமாகவோ தொழில் பண்ணுறீங்களோ உங்களுடைய தொழிலில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் தொழில் பண்ணுறீங்க, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட யூனிட் வச்சுருக்கிறீங்க, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிரான்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதத்தில் நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, என்னுடைய பிஸ்னஸில் நான் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்களும் லாபத்தை சம்பாதிப்பீர்கள், உங்களுடைய பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பார். பட் அதே சமயத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவி மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது ஏதோ ஒரு விதத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன் சனி பகவான் இருக்கிறாங்க. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும் நடக்குமா நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே ரிஷப ராசியில் பிறந்த நீங்கள், நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோர் ஆண்டர்பிரினராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அரசாங்கம் மட்டுமல்ல, பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய உதவி கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள், ஒரு சில பிரச்சனைகள் ரெண்டுமே இருக்குது. அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. உங்களுடைய நட்பு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஷிப்பை இந்த மாதம் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா, நல்ல நட்பு உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். ஆனால் ஒரு சில போராட்டத்துக்கு இடையில இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, பிரச்சனைகள். இதை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம், இதனால் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், பிரச்சனை ரெண்டுமே கலந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம், நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கும் இன்னொரு சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீண்ட இடைவெளி என்பது இருந்த நிலைகள் மாறி நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ இறையர்களால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. அதோட இது வரைக்கும் நான் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்லது நடக்கும். அது மட்டுமே அல்ல, இந்த மாத்திரை நீங்கள் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். அதனாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க உங்க கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாருடைய பணமும் உங்க கையில இருக்கும், மணி ரொட்டேஷன் இருக்கும். நீங்க சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு அல்லது நல்லா கட்டின வீடு வாங்குறதுக்கு அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் வாங்குறதுக்கு அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது ப்ரொடெக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல விலை கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகள் நார்மலாக இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு புகழ், அந்தஸ்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பாலிடிக்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு பிடிக்கும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்குது. சாதகமாக இருக்குங்கிறதுக்காக விட்டதை பிடிக்கணுங்கிறதுக்காக பெரிய லெவலில் நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ரொட்டீன் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவோ அதை மட்டும் பண்ணுங்க.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஜாபில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். நீங்கள் உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ வேலையில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்களோ இந்த மாதம் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, எனக்கு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேன், அரியர்ஸ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கும் இது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் லோன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வீட்டில் ரொம்ப நாளாக வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நீங்கள் வளர்ப்பு பிராணிகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய அடி வயிற்றுல பிரச்சனைகள், உங்களுடைய விஷனில் ப்ராப்ளம், உங்களுக்கு யூரினரி சம்மந்தப்பட்ட கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பாராத, இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு பொருள் வரவும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதற்கும் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த மாதம் உங்களுக்கு குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத உங்களுக்கு உதவிகள் கெட்டும். எப்பையெல்லாம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்பையெல்லாம் அந்த மனக்குழப்பத்தை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த மாதமும் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் சீர்பெறும். எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணமும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய இஷ்ட தெய்வம் நல்லா வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் குன்றில் இருக்கும் குமரனை தரிசனம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.